நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். ஒரு பொது எதிரி வர்றான், அவனை கால் ஊன்ற விடக்கூடாது. ஒரு பொது எதிரி வர்றான், அவனை கால் ஊன்ற விட்டுறாதீங்க. உங்க சண்டையை தேர்தலில் வச்சுக்கோங்க. அண்ணா திமுக திமுக ஒன்னா சேர்ந்து நின்னுங்க. அந்த பொது எதிரியை கால் ஊன்ற விடாதீங்க. வைகோ சீமானுக்கு போடு ஓட்டு ஆபத்தானது, தேசத்தின் பிரிவினைக்கு தூண்டுவது, இது இளைஞர்களை தவறா வழிநடத்துது. காங்கிரஸ் சீமானனுக்கு போடக்கூடிய ஓட்டு, சீமானுக்கு போடக்கூடிய ஓட்டு தேசத்தின் பிரிவினையை தூண்டுது. இவர் நாட்டின் பிரிவினை சக்தி, இளைஞர்கள் பார்த்து வாக்களிக்க வேண்டும். பிஜேபி சீமான் தமிழ் தேசியத்தை திராவிடத்திலிருந்து தமிழ் தேசியம் ஒன்று புதுசா ஒன்று உருவாக்கி மக்களிடத்துல கலகத்தை கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறாரு. தமிழ் பேசும் தெலுங்கர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே ஒரு மறைமுக யுத்தத்தை தொடங்கி வைக்கிறார் சீமான். ஆதலால் சீமானை புறக்கணியுங்கள். இது திமுக. எங்களை பார்த்து ஊழல் கட்சின்னு சொல்றாரு, எங்களை பார்த்து லஞ்சம் வாங்குற கட்சின்னு சொல்றாரு. நாங்க கரைபடியாத தேசத்துக்கு சொந்தக்காரங்க, கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர்கள் அப்படின்னு சொல்லுது அதிமுக. இந்த நாட்டுல எந்த பிரச்சனை வந்தாலும் உண்டியல் குலுக்கி மக்கள்கிட்ட வசூல் பண்ணி திரழுதி திரட்டி கட்சியை தேர்தலை சந்திக்கிறாங்க. இந்த அணுகுமுறை தவறானது, நாங்க வந்து மக்களிடத்துல கொள்கையைத்தான் சொல்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கமா ஓரவஞ்சனை செய்து விடுதலை சிறுத்தைகள். இந்த கட்சி எல்லாமே இருக்கிற எல்லா கட்சிகளுமே ஒரு தனி நபரை டார்கெட் பண்ணுது. தனி ஒரு நபரை டார்கெட் பண்ணுது. அந்த தனி ஒரு நபரை டார்கெட் பண்ணி அந்த தனிநபர் வச்சிருக்கக்கூடிய கொள்கையை அசைச்சு பார்க்குது. அந்த கொள்கை வேருட்டு ஆலமரமா வளர ஆரம்பிச்சிருச்சு. பல லட்சம் இளைஞர்கள் அண்ணன் சீமானுக்கு பின்னால் அணி திரண்டு நிற்கிறார்கள். ஒண்ணுமே செய்ய முடியல. இப்போ கதறுது இந்த கூட்டம். ஏன் நாம் தமிழர் கட்சி மேல இவ்வளவு வன்மமும் கோபமும் ஒவ்வொரு கட்சிக்கும் இருப்பதற்கான காரணம் என்ன உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் மறுபடி ஒரு முறை நினைவுபடுத்துறதுக்காகத்தான் இந்த பதிவு. சீமான் என்னும் கலகக்காரனை தமிழகத்தில் இருக்க பெரும்பாலான அரசியல் கட்சியை சார்ந்தவங்களுக்கு பிடிக்காமல் போறதற்கான காரணம் என்ன? முதல் காரணம், தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும். தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்கிறார் செந்தமிழன் சீமான். இவ்வளவுதான் அவர் வைக்கிற முதல் கோரிக்கை. நீங்க நினைக்கலாம், தமிழ்நாட்டை தமிழர் தானே ஆண்டுகிட்டு இருக்காரு, தமிழ் பேசுற எல்லாரும் தமிழர் தானப்பா, அப்புறம் ஏன் சீமான் இந்த கொள்கையை முன் வச்சு ஒரு கட்சி துவங்கி நடத்துறாரு அப்படின்னு நினைக்கலாம்.
வேடிக்கை பார்த்தீங்களா? பத்து ஆண்டுகளுக்கு மேல தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் சொன்ன அந்த கொள்கைக்கு இத்தனை பேர் எதிர்ப்பு. ஒரு பக்கம் திமுக எதிர்க்குது, இன்னொரு பக்கம் அதிமுக எதிர்க்குது, காங்கிரஸ் சீமானுக்கு விடக்கூடிய ஓட்டு ஆபத்தானதுன்னு சொல்லுது, பிஜேபி சீமானுக்கு விடக்கூடிய ஓட்டு பிரிவினவாதத்தை தூண்டுது, மிகப்பெரிய ஆபத்தானது அப்படின்னு சொல்லுது, கம்யூனிஸ்ட் ஒரு ஆபத்தான சக்தி வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லுது, விடுதலை சிறுத்தைகள் மக்களை ஒரு பக்கமாக அணிதிரட்டாமல் திசை திருப்பி அரசியல் செய்கிறது நாம் தமிழர் கட்சின்னு சொல்லுது. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் சொல்லும் பொழுது இந்த கட்சிகள் எல்லோருக்கும் கலக்கம் ஏன்? தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும் அவ்வளவுதானே. சீமான் வேற தப்பா கேட்கலையே, ஏதாவது தப்பா கேட்டாரா? திமுகவின் சொத்தை கொடுங்கன்னு கேட்டாரா? திமுக எப்படி பணம் சம்பாதிச்சதுன்னு கேட்டாரா? அதிமுக எப்படி பணம் சம்பாதிச்சுன்னு கேட்டாரா? பிஜேபி எப்படி ரூட் பாலிடிக்ஸ் எப்படி பாட்டம் லெவல் வரைக்கும் இறங்கி ஒர்க் பண்ணுதுன்னு கேட்டாரா? காங்கிரஸ் எப்படி இப்படி ஒர்க் பண்ணுதுன்னு கேட்டாரா? விசிகனுடைய கொள்கை நிலைப்பாடு தான் என்ன, கரெக்டா ஒரே ஒரு கொள்கையை உருப்படியா சொல்லுங்க அப்படி கேட்டாரா? எதையுமே கேட்கல. அவர் கேட்ட முதல் கேள்வி, தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும், தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும், இது எங்கள் நாடு, நாங்கள் ஆள்கிறோம், நீங்கள் வாழ்ந்து விட்டு போங்கள் அப்படின்னு சொன்னார். இவ்வளவுதான். பத்து ஆண்டுகளா சீமானை எதிர்த்து இவ்வளவு கூட்டம், இவ்வளவு எதிர்ப்பு. இந்த கலகக்காரன் பற்ற வைத்த நெருப்பு யார் தமிழர் அப்படின்ற கேள்வியை நகர்த்தி இருக்கு. யார் திராவிடர் அப்படின்னு நகர்த்துது. யார் யாரெல்லாம் தமிழர் அப்படின்ற கேள்வியை தமிழ்நாட்டுக்குள் இருந்து கொண்டே கேட்கிறது திமுக. திமுக உடன்பிறப்புகள் ஆஹ் அவர் தாங்க தமிழர், இல்லைங்க இவர் தாங்க தமிழர் அப்படிங்குது. அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு காங்கிரஸை சார்ந்தவர்களும் திமுக கூட்டணியும் VcK கூட்டணியும் தமிழ் பேசுபவர்களெல்லாம் தமிழருங்க அப்படிங்குது. திமுகவை மறைமுகமா இலைமுறை காய்முறை ஆதரிக்கக்கூடிய சில நபர்கள் இந்த ஆண்டுகளிலிருந்து இங்கு இருப்பவர்கள் தமிழருங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி யார் தமிழர் என்ற கேள்வியை தமிழ்நாட்டில் கேட்க வச்ச ஒரு கலகக்காரன் உண்டென்றால் அவர் சீமான் மட்டும்தான். அதனாலதான் சீமானை அவன் ஒரு பொது எதிரி, அவனை காது ஒன்றை விட்டுடாதீங்க அப்படிங்கிறார். அந்த பொது எதிரின்னு சொன்ன அவர் கட்சி கூட கிட்டத்தட்ட அழியும் தருவாயிலிருந்து அவர் பையன் தேர்தலில் ஜெயிச்சதுனால ஏதோ கட்சி உயிரோட கொஞ்ச நாளைக்கு இருக்கும், கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அது சின்னம் இல்லை, தீப்பெட்டி சின்னத்துல போட்டி போட்டு வந்திருக்கு. இதுதான் தமிழக அரசியல் நிலைமை. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வேலையை சீமான் துவங்கி நடத்துறதுக்கான காரணம் என்ன? பணம் சம்பாதிக்கிறதுக்கா? கோடிக்கணக்கில் பணம் சம்பாரிச்சு சினிமா எடுக்கிறதுக்கா? இல்லை நிறைய சொகுசு பங்களால வாழ்றதுக்கா? நிறைய காரு பங்களான்னு வாங்கி செட்டிலாக இருக்கா? அப்படி ஆகிற மாதிரி இருந்தால் திமுகவோட நாலு சீட்டோ அதிமுகவோட நாலு சீட்டோ பிஜேபி கூட சமரசமாக போயிருந்தாலும் காங்கிரஸ் திட்டாமல் இருந்திருந்தாலும் பணம் கொட்டுமே கொட்டுமே. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும்ன்ற கொள்கையிலிருந்து பின்வாங்கி நாம் எல்லோரும் திராவிடர்கள், நாம் திராவிடர் அப்படின்னு பேசிட்டார் அப்படின்னு சொன்னா நாம் தமிழர் அப்படின்ற கட்சியை அப்படியே ஓரமாக விட்டுட்டு நாம் திராவிடர், நான் தான் தவறாக புரிஞ்சுக்கிட்டேன், நாம் எல்லாரும் திராவிடர் அப்படின்னு சீமான் சொன்னால் சரியா போச்சே. நூறு கோடி என்ன இரநூறு கோடி கேட்டால் கொடுக்க தயாரா இருக்காங்களா? சீமானண்ணனை வச்சு படம் எடுக்கிறதுக்கு பத்து ப்ரொடியூசர் தயாரா இருக்கா, நடிச்சு கொடுக்கறதுக்கு பத்து நடிகர்கள் தயாரா இருக்காங்களே. ஆனாலும் ஏன் அதை அவர் செய்யல? ஏன் செய்யல? தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் கேட்கிறாரு. பத்து ஆண்டுகளுக்கு மேல இதையே கேட்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற பலருக்கு நாம் தான் தமிழன்னு தெரியவே இல்லை. அதுதாங்க பிரச்சனை. யார் தமிழன்னு தமிழ்நாட்டிலிருந்தே கேட்கிறான், கேட்கிற அவனுக்கே தமிழன்னு போய் ஓட்டு போடுறான். இங்க இருக்கிற சிக்கலை எப்படி நிவர்த்தி பண்றது அப்படின்றதான் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து அரசியலை முன்வைக்குது. பிஜேபி சொல்லுது, சீமானுக்கு விழுகக்கூடிய ஓட்டு பிரிவினைவாதத்தை தூண்டும் அப்படின்னு சொல்லுது. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் சொன்னா பிரிவினைவாதம். ஆனா அந்த பிஜேபியினுடைய தேர்தல் பிரச்சாரத்துல எங்கேயோ ஒரு மாநிலத்துல எங்கேயோ ஒருத்தர் பாண்டிய மண்ணிலிருந்து போன ஒருத்தர் அங்க ஒரு முக்கிய பதவிக்கு வர்றது இருக்கிறார். அந்த இடத்துக்கு நகர்ற அளவுக்கு ஒரு அரசியல் செல்வாக்கு வளர்ந்த உடனே நம்ம ஊரை இவன் ஆள்றதா அப்படின்ற கேள்வியை பிஜேபி முன்வைக்குது. அந்த நாட்டின் குடிமகன், அந்த மாநிலத்தின் குடிமகன் தான் அங்க ஆளணும்னு சொல்லுது. அதே பிஜேபி இங்க நவதுவாரத்தை பொத்திக்கிட்டு என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் சொல்லும் போது கசக்குது. இங்கதான் நாம் தமிழர் கட்சிக்கான அரசியலே வேரூன்ற வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு பொது எதிரி அவனை காலூன்ற விட்டுறாதீங்கன்னு சொன்னாங்கல்ல, கால் இல்ல வேறு விட்டு ஆலமரம் விழுதா ஆலமரங்களா வளரணும் அப்படின்றது தான் தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய கணக்கா இருக்கும். மனசுல வச்சுக்கோங்க, சீமானுக்கு ஏன் ஓட்டு போடணும்? விவசாயத்தை அரசு பணியாக்குன்னு சொல்றாரு, அதுக்காக ஓட்டு போடணுமா? அதெல்லாம் காரணங்கள். அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகா, ஒரு கட்சி ஆட்சி அமைச்சதுக்கு பிறகா சீர்திருத்த நடவடிக்கைகள் அது எல்லாமே. பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுக்கறது, பாலம் கட்டி கொடுக்கறது, ரோடு போடுறது, கால்வாயை சரி பண்றது, இது எல்லாமே சீர்திருத்த நடவடிக்கைகள். அடிப்படை ஒன்றை சரி பண்ணணும்னா அது ஒன்றே ஒண்ணுதான், தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும். தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும். உன் வீட்டுக்கு நீ அப்பனா இருக்கணும், அவ்வளவுதான் கேட்குது. உங்க வீட்டுக்கு நான் வரவு செலவு பார்த்தா கரெக்டா இருக்குமா? இருக்குமா? உங்க வீட்டுல உட்காந்து நான் நாட்டாம பண்ண விட்டுருவீங்களா? உங்க தாத்தை சொத்து பாட்டை சொத்தை எனக்கு பங்கு கொடுத்துருவீங்களா? என் தாத்தனுக்கு எத்தனாவது வாரிசு நீங்க கேட்பீங்களா? கேட்பீங்கல்ல. நாட்டை மட்டும் எவங்கிட்ட வேணா கொடுத்துறீங்க. தமிழ் பேசும் தெலுங்கர்கள் அப்படின்னு கூட்டம் வருது. வெளியே தெலுங்கு, சரி வெளியே தமிழ், வீட்டிலே தெலுங்கு. தமிழ் பேசும் கன்னடர்கள் ஒரு கூட்டம் வருது, வெளியே சொல்லுது நாங்கெல்லாம் திராவிடர்கள் சொல்லு. இந்த முரணை களைந்து எடுக்கணும்னு சொன்னா ஒரே ஒரு மைய புள்ளியில நாமெல்லாம் சந்திக்கணும். தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் சொல்லி. தமிழ் பேசும் எல்லோரும் தமிழர்னு சொன்னா வெள்ளைக்கார ரொம்ப வருஷமா இங்கே தங்கியிருந்து இங்கேயே நம்ம மொழியை கத்துக்கிட்டு தேம்பாவணி அப்படின்னு நூலே எழுதி கொடுத்துட்டு போனான். அந்த ஆள் செத்து போனப்ப கூட தமிழ் மாணவன் உறங்குகிறான்னு கல்லறையில் எழுதுங்கன்னு சொல்லிட்டு செத்து போனாரு. தமிழன் உறங்குகிறான்னு சொல்லல. அப்புறம் எப்படி பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சுத்துது இல்லையா, பெரியார் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி. அந்த பெரியாரே தன்னை கன்னடர் தான் சொல்லிக்கிறாரு, தன்னை கன்னடர் தான் சொல்லிக்கிறாரு. ஆனா சீமான் அண்ணன் விதைக்கிற அந்த அரசியலுக்கு எதிராக பேசுறதுக்காகவே இங்க ஒரு கூட்டம், இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர்னு அவர் இறந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் சார்பா புத்தகம் எழுதி விடுறாங்க. இதுதான் தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் சொன்ன உடனே எதிர்க்கிற பல பேருடைய நிலைமை. வீட்டுல வேற மொழி, வெளியில வேற மொழி. வீட்டுல போனா பாவுனரா அப்படின்னு கேட்கறது, வெளியே வந்தா சிரிச்சுக்கிட்டு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படின்றது. இங்க இருக்கக்கூடிய சிக்கலே யார் தமிழர்னு தெரிஞ்சுக்காம தமிழ்நாட்டுல தமிழனை வாழ வச்சது. அதற்காக அவங்க விதைச்சுக்கிட்ட விதை மிக முக்கியமான விதை என்ன அப்படின்னா கலாச்சார சீரழிவு அப்படின்றத கையில் எடுக்கிறாங்க. கலாச்சாரம் சொன்ன உடனே உடனே பெண்கள் இடத்துலதான் வர்றாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். கலாச்சார சீரழிவுக்கு முக்கியமா இருக்கிறது உங்களுடைய வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டிலிருந்து உங்களை மீட்டு தூக்கி தூர போடுறது. அதை என்னடா கல்லை கும்பிட்டுட்டு இருக்க, அது என்னடா போய் சாமியை போட்டு மாலை கும்பிட்டு சாமி ஆடிக்கிட்டு இருக்கு, அது வந்து உங்கள்கிட்ட பதில் சொல்லிச்சா அப்படின்றது போல கலாச்சார சீர்கேடு அப்படின்றது போல கொண்டு வந்து உங்களை உங்க குலதெய்வ வழிபாட்டிலிருந்து மீட்டெடுத்து தூர போட்டுறது. உங்க குலதெய்வ வழிபாட்டிலிருந்து உங்களுக்கு தூரம் எடுத்துட்டா நீங்க எந்த இனத்துல பிறந்தவன், எந்த சமூகம், உங்க தாத்தா பாட்டி யாரு, உங்க பாட்டியோட பாட்டி யாரு, தாத்தாவோட தாத்தா யாரு, எதையுமே தெரிஞ்சுக்க முடியாது. ஏன் நீங்க யாருன்னே தெரியாதே. அதை ஒருத்தர் கேட்டா, பார்த்தீர்களா நான் அப்பவே சொன்னேன், இவன் ஆர் எஸ் எஸ் கைக்கூலி, குலதெய்வ வழிபாட்டை மீட்டு சொல்றான், நீங்க தாய் மதம் திரும்புங்கன்னு சொல்றான், நீங்க கிறிஸ்தவத்திலிருந்து வெளியே வந்துருங்கன்னு சொல்றான், இஸ்லாத்திலிருந்து வெளியே வந்துருங்கன்னு சொல்றான், சீமான் ஆபத்தானவர், சிறுபான்மையினருக்கு சீமான் ஆபத்தானவர் அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுருவாங்க. கலாச்சார சீரழிவு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் போதை பழக்கங்களுக்கு தமிழர்களை எளிமையா அடிமையாக்குறது. அது எப்படிங்க, எப்படி அடிமையாக்குனாங்க? ரொம்ப வருஷமா நம்ம ஆளு கல்லு தான் குடிச்சிட்டு இருந்தான், பனை ஏறி கல்லு குடிச்சிட்டு இருந்தான். அந்த பனை ஏறியே இப்போ பனை ஏறி கல்லு குடிக்க முடியறது இல்லை. பனை ஏறி கல்லு குடிச்சிட்டு இருந்த கூட்டத்தை கள் ஒரு போதை பொருள் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டிட்டு திராவிட பானம்னு ஒன்று அறிமுகப்படுத்துறாங்க. திராவிட பானம்னு ஒண்ண அறிமுகப்படுத்தி இந்த திராவிட பானம் என்னமோ தேசிய பானம் போலவும், அதை குடிச்சிட்டு எல்லாரும் மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்துல கடையிறது போலவும் ஒரு பானத்தை ஒன்று அறிமுகப்படுத்தி மக்களிடத்துல கொண்டு கொடுக்குறாங்க. கொடுத்து மக்களை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா போதையில் நகர்த்துறாங்க. முன்னெல்லாம் ஒரு காலத்துல ஒரு காலத்துல சொல்ல வேண்டாம், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே அப்படி கூட வச்சுக்கிடுமே. ஒரு காலத்துல சொன்னா என்ன எம்ஜிஆர் காலத்துக்கு போன மாதிரி இருக்கும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னெல்லாம் குடிக்காதவங்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு. குடிச்சவனை பார்த்தா அவன் குடியாரப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் குடிக்காதவன் பயப்படுறான். ஒரு கல்யாண வீட்டுக்கு போறதுக்கோ, ஒரு புது வீடு பால் காய்க்க போறதுக்கோ, திருவிழாவுக்கு போறதுக்கோ, ஒரு துஷ்டி வீடு எந்த இதுக்கு போனாலும் குடிக்காம இருக்கிற ஒருத்தன் போறது யோசிக்கிறான். இதுல எவன் போதையில் இருப்பான்னு தெரியலையே, நம்ம எதையாவது ஒன்று சொல்லி என்னத்தையா பிரச்சனை எடுத்து விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்ற மாதிரி குடிக்காம இருக்கிறவன் இன்னைக்கு நாட்டுல பயப்படுற ஆண்கள் இந்த சூழ்நிலைக்கு தள்ளிட்டான்.
இந்த சூழ்நிலைக்கு தள்ளிட்டான். ஆண்கள் தான் குடிக்கிறாங்கன்னு பார்த்தா ஒரு பக்கம் பெண்களும் வரிசையில் வாங்கி குடிக்கிற அளவுக்கு நாட்டினுடைய கலாச்சாரத்தை அப்படி பத்திரமா வச்சிருக்குது திராவிடம். அப்ப யாரு தமிழன்ற யோசிக்க அந்த அடிப்படை அறிவை கூட கொண்டு வர அந்த அரசியலை கூட யோசிக்காத அளவுக்கு தான் இந்த நாட்டின் மக்களை ஒரு அரசியல் நகர்த்துது. இதற்கு எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நகர்த்துது. அந்த கட்சிகளுக்கு சீட்டு பங்கு போட்டு அப்படியே அவங்களுக்குள்ள பிரித்து வாழ்ந்துக்கிறாங்க. அதன் மூலமா வரக்கூடிய அரசியல் லாபத்தையோ பண பலத்தையோ படை பலத்தையோ அனுபவிச்சுக்கிறாங்க. அவர்களுக்கான வேலை வாய்ப்பில முன்னுரிமை கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியுமா? சீமான் ஏன் தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் சொல்றாரு? உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியுமா? தமிழ்நாட்டுல அரசு வேலையில சேர்றதுக்கு தமிழ் கட்டாயம் எழுதணுங்கிற அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் தமிழர் அரசியல் வேலை அரசு வேலைகளை சேர்றதுக்கு தமிழ் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. அரசு வேலைகளில் சேர்ந்துட்டு ஆறு மாசமோ ஒரு வருஷத்துக்கோ அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நீ தமிழ் தெரிஞ்சிருக்கணும், பாஸ் பண்ணா போதும். மினிமம் எலிஜிபிலிட்டி பாஸ் பண்ணா போதும். அப்போ அந்த ஒரு வருஷத்துக்கோ ஆறு மாசத்துக்கு சம்பளம் எங்கேருந்து கொடுப்பாங்க? தமிழ்நாட்டில் அரசாங்க வேலையில தமிழ் படிச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறான் வேலைக்கு சேர்றதுக்கு. நாடு யாருது? என்ன பேர் அதுக்கு? தமிழ்நாடு. இதுதான் இன்னைக்கு இருக்க நிலைமை. பள்ளி கல்லூரிகள்ல தமிழகத்துல பள்ளிகள்ல தமிழ்நாட்டுல தமிழை தவிர்த்து பிற மொழிகள்லையும் பாடம் நடத்துற ஆசிரியர்கள் வேணும்னு மொழி சிறுபான்மையினர் இங்கிருந்து என்ன செய்யறாங்க? கூக்குரல் இடுறாங்க. அரசாங்கம் அவங்களோட கூக்குரலுக்கு செவிசாய்க்குது. அப்போ மொழி சிறுபான்மையினருக்கு பாடம் நடத்தணும்னு சொன்னா அவங்களுக்கான ஆசிரியர்களை பணியமர்த்தணும், அது அரசு சம்பளம். பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கணும், அது அரசு சம்பளம். வந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அதுவும் அரசு காசு. இந்த வேலை வாய்ப்பு எங்கிருந்து எடுத்து கொடுப்பான்? யார் தமிழர்கள் அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா, அவங்ககிட்ட கேட்கணும், என்னடா தமிழ் தவிர்த்து பிற மொழிகளுக்கு உங்க பள்ளிக்கூடம் கட்ட போறீங்க, பிற மொழிகளுக்கு உங்க ஆசிரியர் வச்சிருக்கீங்கன்னா அப்ப யாரா தமிழன் எவன்டா கேட்டதுன்னு கேட்டா பொத்திக்கிறாங்க. நமது வாரத்தையும் பொத்திக்கிறாங்க. நாம தெரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் சொல்றது நம்முடைய பிறப்புரிமை, நம்முடைய பெர்த் ரைட்ஸ். இதை கேள்விக்குறியாக்குற அளவுக்கு தான் நம்முடைய இத்தனை ஆண்டுகள் அரசியல் நடக்குது. இந்த அரசியலை மைய புள்ளிய ஒருத்தர் என்ன செய்யறாரு? உடைக்கிறார். நீ மா மதுவை சொல்லலை, மாதுவை சொல்லலை, இங்க இருக்கக்கூடிய சாக்கடை பிரச்சனை, கால்வா பிரச்சனை, இங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு பிரச்சனை பற்றி எல்லாம் எப்போ வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். எந்த கவர்மெண்ட் இருந்தால் எந்த ஆண்டுகள் வேணாலும் மொத்தமாக உடச்சு போட்டு புதுசாக செஞ்சுக்கலாம். கவர்மெண்ட்டு கஜானால பணம் இல்லைன்னா கடன் வாங்கிக்கலாம். உலக வங்கியில் கடன் வாங்கி தான் தமிழ்நாட்டில் பாதி ரோடே போடுறான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு திருநெல்வேலி முதல் தென்காசி போடக்கூடிய ரோட்டுக்கு நானூற்றி முப்பது கோடி உலக வங்கியில் கடன் தமிழ்நாடு அரசு வாங்கியிருக்குது. டோல்கேட்டு போட்டு வசூலிச்சு பண்ணி தந்துடுறோங்குது. அப்போ எந்த சாலை போடுறதுனாலும் எங்கே அணைக்கட்டு கட்டுறதுனாலும் கடன் வாங்கிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் வைக்கிறது யார அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். யார் வந்தா என்னப்பா நல்லாட்சி தானப்பா கொடுக்குறாங்க, எல்லோரும் ஒரு குல மக்கள்பா அப்படின்னு நீங்க சமத்துவ புடலங்கா பேசுனீங்கன்னா அந்த சமத்துவ புடலங்காயில நீங்க என்ன பண்ணுங்கன்னா உங்க வீட்டினுடைய சொத்தை எனக்கு எழுதி கொடுத்துருங்க. உங்க தாத்தா பாட்டி பாட்டமுக்கு பாட்டன் சம்பாதிச்ச சொத்தை எனக்கு எழுதி கொடுங்க.
கொடுப்பீங்களா? என்னங்க ஏன் சம்பாத்தியத்தை நீங்க கேட்குறீங்க, எங்க பரம்பரை சொத்தை கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட்ல தோணுதா? உன் வீட்டு சொத்து நான் மட்டும் கொடுக்க மாட்டேன், ஆனா எல்லோருக்கும் பொதுவான நாடு நான் மட்டும் இவன்ட்ட வேணா கொடுத்துருவியா அப்படின்ற கேள்வியை தமிழர்களில் ஒருவராக இருந்து நான் கேட்கிறேன். இந்த கேள்வியை கேட்க சொன்னது கூட செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அவர் இந்த அரசியலை பேசலன்னா சத்தியமா இந்த கோடிக்கணக்கான தமிழர்களில் ஒருவனா இருக்கிற எனக்கு தமிழ்நாட்டை தமிழர் ஆளுன்னு சொல்லும்போது ஏன் இத்தனை பேர் இருக்கிறான் அப்படின்ற கேள்வி எனக்கு தோணாமலே போயிருக்கும். ஏன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு கூட யாரோ ஒருத்தர் உலகத்துல தோணிருந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு தாங்க தெரிஞ்சிருக்கு தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொன்னப்பதான் சீமான் எதிர்க்கிறாங்க இவங்க பூரா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நிச்சயமா நீங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை, சீமான் செந்தமிழன் சீமான் வர்ற சட்டமன்ற தேர்தலோ பாராளுமன்ற தேர்தலோ உள்ளாட்சி தேர்தலோ எந்த தேர்தலில் எவரை நிப்பாட்டினாலும் சரி, இதுதான் இவர் தான் வேட்பாளர் அப்படின்னு நிப்பாட்டுனா மறக்காம ஓட்டு போடுங்க. அது யாருக்காகன்னா உங்களுக்காக, நீங்க பிறந்த உங்களுடைய இனத்திற்காக, உங்க பையனுக்காக, உங்க பேரனுக்காக. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, ஆனா தமிழர்கள் நாம இன்னும் அடிமையா இருக்கிறோம். அதை உணர்றதுக்காக இது சீமானுக்கான வாக்கு அல்ல, சீமான் விதைத்த நல்ல அரசியலுக்கான வாக்கு அப்படின்றத முடிவு செய்யுங்க. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும்ங்கிறத நீங்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னா ஒரு லைக்கை போட்டுவிட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த தகவலை சொல்லுங்க. என்ன தகவல்? தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் சொன்ன ஒரே ஒரு ஆம்பளை தமிழ்நாட்டுல செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அதனால் அவர் பின்னால் நான் தொடர்ந்து நிற்பேன் அப்படின்றத கட்டாயம் நீங்க சொல்லுங்க. சீமான் அண்ணன் மீது ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் வரட்டும், ஆயிரத்தெட்டு என்ன ஒரு லட்சம் விமர்சனங்கள் வைக்கட்டும், அத்தனை விமர்சனத்திற்கும் நீங்கள் ஒரே ஒரு கேள்வி அவரிடத்துல பதிலா வைங்க. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் சொல்ற ஒரு ஆம்பளைய தமிழக அரசியல காட்டு, நான் அந்த கட்சிக்கு வந்துடுறேன்னு சொல்லுங்க. சொன்னீங்கன்னா மொத்த கூட்டமும் ஓடி போய் வேற மூத்திர சந்தில ஒளிஞ்சுக்கும். அந்த மூத்திர சந்து அறிவாலயத்தின் வாசல்ல கூட இருக்கலாம். அடுத்த ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஆமாம், அந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப் உங்களோட மொபைலில் இருக்கா? ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்கள்.